Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டி ஒரு தொடர் சரிவுக்கு பிறகு ஒரு ஏற்றம் வந்து கொடுத்துருக்கு. இன்றைக்கான market இல் பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளிகள் வந்து அதிகரித்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டில் க்ளோஸ் வச்சுருக்கு. இதனுடைய ஏற்றம் தொடருமா? இது வந்து ஒரு Temporary Rally தானா? இங்கேருந்து இன்னும் மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும்? கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட்லாம் எங்கே அடுக்கும்? நாளைக்கான market இல் intradayவுக்கான பை அபவ் செல் பிலோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. நிஃப்டி வந்து ஒரு தொடர் சரிவுக்கு பிறகு இன்றைக்கி வந்து ஒரு ஏற்றம், சின்ன ஏற்றம் வந்து கொடுத்துருக்கு. அடுத்தது எதை நோக்கி நகர்ந்துட்டுருக்கு market அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்பிஐனுடைய கிரெடிட் பாலிசி. இந்த கிரெடிட் பாலிசி இப்போ வரக்கூடிய புதன்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான ஒரு கன்க்ளூஷன் கிரெடிட் பாலிசி அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஹைக் பண்ணுறாங்களா இல்லை திரும்ப இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து குறைப்பாங்களா? ஏன்னா ப்ரீவியஸ் ப்ரீவியஸ் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து குறைச்சிருக்காங்க. அதனால் இந்த டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு டூ டேஸில் வந்து தெரிஞ்சிடும். அதை பொறுத்து அடு அதனுடைய மூமெண்ட்டை பொறுத்து அடுத்தது மார்க்கெட்டினுடைய மூமெண்ட் இருக்குமா இல்லை இந்த அப்சைட் போன ரேலி வந்து கண்டினியூ ஆகுமா என்ன அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ இன்றைக்கான market இல் வந்து க்ளோசிங்கே வந்து ஒரு இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டில் க்ளோஸ் வச்சுருக்கு. இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இன்றைய market டை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல ஒரு அப்சைடு தான் வந்து கொடுத்துருக்கு. கீழே நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொன்னது வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்துச்சு அப்படின்னா பை எடுங்க, ஐநூறு கீழே தான் நல்லா செல்லிங் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். மேலே அறுநூற்றம்பது எழுநூற்றம்பதுலாம் வரும்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ இன்றைக்கி க்ளோசிங் லெவல்லேருந்து நாளைக்கான ரெசிஸ்டன்ஸ் ஜோன் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பது இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டாக ஆக்ட் ஆகும். அடுத்தது இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பது இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஆகும். இருபத்தி நாலு தொள்ளாயிரம் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஆகும் ஆக்ட் ஆகும். அடுத்தது இதெல்லாம் மேலே வரும்போது ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இப்போ market கீழே வரும்பொழுது சப்போர்ட் எங்கே எடுக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அடுத்தது இருபத்தைய இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இது வந்து கீழே டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட் ஜோன். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்தாச்சு. இப்போ நாளைய market டை பொறுத்த வரைக்கும் intradayவுக்கான பை அபவ் செல் பிலோ.
இன்றைக்கான market வந்து க்ளோசிங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹைட்டை தான், நியரஸ்ட்டாக ஹைட்டை தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. அதே மாதிரி லோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐநூற்றி ஐம்பதுலேருந்து ரீஷூட்டப் ஆகி market வந்து திரும்ப மேலே போனது. திரும்ப அந்த ஆறுநூறு கீழே வராமல் market வந்து மேலே போயிருக்கு. மேலே போயிட்டு திரும்ப அந்த அறுநூற்றி ஐம்பதுலாம் கிராஸ் பண்ணி எழுநூற்றி முப்பத்தாறு வரைக்கும் போயிட்டு க்ளோஸ் வச்சுருக்கு. நாளைக்கான market பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த லைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு ட்ரெண்ட் லைன். இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே market சஸ்டெயின் ஆகும் பட்சத்தில் நாளைக்கு, அதாவது இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பது இந்த லெவலுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இதுக்கு மேலே போச்சு அப்படின்னா எட்நூற்றி நாற்பது தொள்ளாயிரம் வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே market சஸ்டெயின் ஆகணும். அதாவது எட்நூ இருபத்தி நாலு எழுநூற்றி எண்பதுக்கு மேலே சஸ்டெயின் ஆனால் மேலே கோ டு லாங்கை வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாம். இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்லிங் நம்ம கன்சிடர் பண்ணுறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ், அதாவது இன்றைக்கான market டை பொறுத்த வரைக்கும் இந்த ஆறுநூறு சப்போர்ட் எடுத்து தான் மேலே போயிருக்கு. அப்போ அந்த இருபத்தி நாலாயிரத்தி ஆறுநூறு இந்த லெவல்ஸை market உடச்சிருச்சு கீழே சஸ்டெயினாக, அதாவது இந்த ட்ரெண்ட் லைனு கீழே market வந்து உடச்சி இந்த ஆறுநூறு சப்போர்ட் எடுக்காமல் ஆறுநூறு கீழேயே இருக்குது market அப்படிங்கிற பட்சத்தில் தான் நல்லா வந்து செல்லிங் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இந்த ஆறுநூறு கீழே market ச சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். நாளை market டை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, ஒன்று வந்து இருபத்தி நாலு எழுநூற்றி எண்பதுக்கு மேலே market சஸ்டெயின் ஆனால் மட்டும் நம்ம கோ டு லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். நல்ல செல்லிங் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு ஆறுநூறை பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா நல்லா செல்லிங் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இன்னொரு மெத்தட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெவல்ஸுக்கு மேலே எழுநூற்றி ஐம்பதுக்கு மேலே market சஸ்டெயின் பண்ண முடியல அப்படின்னா அந்த லெவல் ஸ்டாப் லாஸ் வச்சு நம்ம செல்லிங் போனோம் அப்படின்னா கீழே இந்த லெவல்ஸ் அறுநூற்றி ஐம்பது ஆறுநூறு ரேஞ்சு வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மெயினாக நீங்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு பாயிண்ட்ஸ் இருபத்தி நாலு எழுநூற்றி எண்பது ஒன்று, அடுத்து இருபத்தி நாலு ஆறுநூறு ஒன்று. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான முக்கியமான ஈவெண்ட் பாயிண்ட்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.